ஹாய், எப்படி சுகமா இருக்கிறீங்களா? ஞாபகம் இருக்கா? ஓகே, 19 வயசு, 17வது பர்த்டேக்கு வர தொடங்கினாங்கன்னா ஒவ்வொரு வருஷம் வாரம். ஓகே, அப்போ ஒவ்வொரு வருஷமுமே வேறு ஒரு ஆட்கள் தான் கிஃப்ட்டும் கொடுத்து விடுறாங்க. அப்போ இந்த வருஷம் யார் கொடுத்துருப்பாங்கன்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
சத்தியமா இல்ல.
ஏன் எப்படி சொல்றீங்க?
பெரியம்மா பெரியப்பா மாமா அது நம்ம சைடா உங்களோட சைடா?
அவங்கள தவிர அது இப்ப இந்த போன முறை வந்து கிஃப்ட் கொண்டு வந்தானല്ലോ, அப்போக்கி நீங்கள் ஒரு ஆளை சொன்னீங்க சரியா? அவர் கொடுத்து விடல அந்த கிஃப்டை. அப்ப அவர் ஃபீல் பண்ணி ஐயோ தன்னை சொல்லியிருக்காங்களே தன்னால் கொடுத்து விட முடியாது போயிட்டேன்ட்டு இந்த முறை கொடுத்து விட்டுருக்காங்க. அந்த பர்சன் யாரு?
சத்தியமா ஞாபகம் இல்ல. அது போன முறை நீங்க பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் சொன்ன நீங்க நான் குழம்பி போய் ஃபைனல்ல போனேன்.
நல்லா யோசிச்சு பாருங்க. அதான் இந்த முறை அந்த டாபிக் ஒன்று எடுக்கல. பிறகு ஏன் படிக்கிற பிள்ளை பிறகு அதெல்லாம் சொல்லி பிறகு நாள் அம்மாட்ட அடி வேண்டாம். நல்லா யோசிச்சு பாருங்க. போன முறை ஒரு ஆளை சொன்னீங்க.
இங்க ஸ்ரீலங்காக்குள்ளையா
இல்ல இல்ல, ஆல் ஃபாரின் தான். நீங்க வந்து வந்து போவார் அடிக்கடி. உங்களோட ஃபேமிலியில நல்ல க்ளோஸ்.
அடிக்கடி வந்து வந்து போவாரா?
ஓ, அந்த அளவுக்கு எனக்கு தெரியாதா?
1 மந்த்துக்கு ஒருக்கா?
நான் அடிக்கடி வந்து வந்து போவேன்.
இந்த வருஷம் வந்தவரா?
மேபி வந்திருக்கலாம். ஆ,
சொந்தக்காரா ஃப்ரெண்டா?
அது எனக்கு தெரியாது. ஆனா உங்களை நல்ல க்ளோஸ். நீங்க போன முறை அவரை சொன்னீங்க, திருப்பி திருப்பி அவர்கிட்ட பேர் சொன்னீங்க. ஆனா அவர் கொடுத்து விடல. ஸோ அவர் அந்த வீடியோ பார்த்துட்டு அவரே கண் கலங்கிட்டார். ஐயோ அந்த பிள்ளை என்ன சொல்லி சொன்னதை நான் கொடுத்து விடல.
வீடியோ அனுப்புங்க. தெரியலையே,
நல்லா யோசிப்பேன், நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு வருஷத்துக்கு பின்னால போகணும், காலம் கடந்து போகணும்.
அவ்வளவுக்கு ஞாபகம் இல்லை. கணக்கு பண்ண பேரு சொன்னானே.
அப்ப ஒருத்தரை சொல்லுங்க யாரா இருக்கும்னு.
கரண் அண்ணா மேபி, இல்லாட்டி அன்பழகன் அங்கிள்,
போன முறை
ஃபாரின்டா அவே தான்.
ஓகே
பெரியப்பா அவே அவர் அவே.
ஓகே, அவர் இங்க நிக்கிறார். அதாவது இப்ப ஸ்ரீலங்கால தான் நிக்கிறார்.
அப்ப அன்பழகன் அங்கிள்.
அப்படியா? சரி, ஓகே. எனக்கு தெரியல, நான் கிஃப்ட்டை தரேன், நீங்க பாருங்களேன். சரி, அவர்கிட்ட சார்பா ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று. சரியா? இது மட்டும் இல்லை, இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது. அது ஸ்பெஷல் கிஃப்ட் அவர் கொடுத்து விட்டார். போன முறை நான் சொல்ல நீங்க சொன்னீங்கன்னா இல்லை இல்லைன்னா அப்புறம் உண்மையிலேயே அவர் கொடுத்து முடியல தான். கடைசியாக அவர் தெரியல நான் சொல்லிட்டேன்.
நீங்க போன முறை கணக்கு குழப்பி விட்டுட்டீங்க என்ன. அதெல்லாம் ஞாபகமே இல்லை எனக்கு யார் சொன்னது. அதுக்கு முதல் முறை ஞாபகம் இருக்கு யார் யார் சொன்னேன் நான்.
ஒருவேளை இப்ப அதுக்கு முதல் முறை ஞாபகம் இருக்கோ?
ஓ, போன முறை டென்ஷன் ஆயிட்டேன்.
வா,
உண்மைக்கு வேற பாய் ஃப்ரெண்ட் அனுப்பினாங்களோ?
இப்ப அதைத்தான் நான்
பஸ் இல்ல, க்ளோஸ் இல்ல, உள்ள
தூசா இல்ல யாரும் அனுப்பி இருக்க மாட்டேன். மனுஷன் நானுமே தெரியும்.
இருக்கலாம் இருக்கலாம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான்.
அந்த அளவுக்கு
அதான் சொல்றேனே, போன முறை நான் சொன்ன நான் நீங்க இல்லை இல்லைன்னு நீங்க அப்புறம் நானும் இல்லைன்னு போயிட்டேன். இந்த முறை அந்த இல்லை என்றால் பிளான் பண்ணி இதெல்லாம் செய்திருக்கு. மனைட்டா
எத்தனை வயசு இருக்கும்?
எனக்கு அது வயசெல்லாம் தெரியாது. ஓட திரைக்கு அவங்களோட வயசு நாங்கள் கேள்வோம். உங்களோட பர்த்டே உங்களோட வயசுன்னு அங்கே பதினஞ்சு பர்த்டே கொடுக்கணுமென்ட்டு.
பேர் என்ன?
எனக்கு உங்களோட பர்த்டேக்கு வரணுமென்ட்டு அவர் சொல்ல இல்லை. இன்றைக்கு தான் லொக்கேஷனே போட்டு விட்டவர். அது வரைக்கும் எனக்கு உங்களோட பெயர் ஓ உங்களுக்கு தான் வரணுமென்ட்டு எனக்கு தெரியாது.
லொகேஷன் போட்டு விட்டாரா?
எனக்கு ஒரு 3 மணி மாதிரி தான் தெரியுமாட அக்ஷயாட பர்த்டேக்கா போகிறேன். நான் வேற நினைச்சேன். சரியா, இதான் கொடுத்து விட்டார் கிஃப்ட்டு.
இது கொடுத்து விட்டா சத்தியமா கெஸ் பண்ண முடியல.
பிடிக்காதா அப்ப?
அப்படின்னு இல்ல.
சரி ஓகே, உங்களோட அப்பா நல்லா தெரிஞ்சிருவாங்க.
அப்பா தெரிஞ்சோம்.
அன்பரன்.
நண்பனு சொன்னா இதுக்கு முன்னாடி சொன்னீங்களா? அது அதானே.
ஓ போன முறை வந்து அவர் கொடுத்து விட்டுருப்பாருன்னு நீங்க கெஸ் பண்ணினீங்க. பட் அவர் அதை கொடுத்து விட இல்லை. அப்ப அவர் அதை வீடியோ பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணவர். ஸோ
அந்த வீடியோ கிளிக் பண்ணி அனுப்பியிருந்தா தானே, எனக்கு அனுப்பியிருந்தாரு பார்த்து இந்த போன்ல.
எஸ், ஸோ அவர் அப்பயே என்னோட கதைச்சு அப்பயே தம்பி அடுத்த வருஷம் எப்படியாச்சும் கொடுத்துடணும்னு சொல்லி போட்டு சின்னதாக அவர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணவர். ஓகே, அப்போ அவங்களோட அன்பழகங்களுக்கு நீங்க என்ன சொல்லிவிட ஆசைப்படுறீங்க? அந்த எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க?
Thank you. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. Thank you so much.
Thank you. அப்போ அடுத்த முறை என்ன வேணுமெண்டா இப்பயே சொல்லி விடுங்க, பெருசாக வரும். இந்த முறை போன முறை கிஃப்டே கொடுக்க இல்லைன்றதுக்காண்டி ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட் உண்டு. இந்த முறை அதை சொல்லி விட்டீங்கன்னா அடுத்த முறை பெருசாக வந்துடும்.
அப்படி எதுவும் இல்ல.
அப்படி எதுவும் இல்லையா? சரி ஓகே, அப்போ நீங்கள் ஹாப்பி தானே என்ன? ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம் என்ன?
Oh, thank you.
Okay.